போலி தங்க ஆப்பிள், நரிக்கு கிடைத்த தண்டனை. ஒரு அழகான காடு. அங்கே காட்டு ராஜாவான சிங்கம் விலங்குகளை எல்லாம் கூப்பிட்டு ஒரு முக்கியமான போட்டியை அறிவிச்சது. யார் கொண்டு வரும் பழம் மிகவும் அபூர்வமானதோ அவருக்கு என்னோட ஆட்சியில காட்டின் மந்திரி பதவி கிடைக்கும். இத கேட்ட தந்திரமான நரிக்கு எப்படியாவது மந்திரியாகிடணும்னு ஆசை வந்துச்சு. அது உடனே காட்டிற்குள்ள போய் ஆத்து ஓரமா கிடக்கிற உருண்டையான கற்களையும் அழுகிய ஆப்பிள்களையும் யாருக்கும் தெரியாம சேகரிச்சது. அப்புறம் அந்த நரி யாருக்கும் தெரியாம அந்த கற்கள் மீதும் அழுகிய பழங்கள் மீதும் தங்க நிற சாயத்தை பூசுச்சு. இப்ப அது பாக்கறதுக்கே ஜொலிக்கும் தங்க ஆப்பிள் மாதிரி மாறிடுச்சு. இன்னொரு பக்கம் பொறுமையான ஆமை தன்னோட தோட்டத்துல விளைந்த சாதாரண ஆனா ரொம்ப சுவையான மாம்பழங்களை ஒரு கூடையில எடுத்துக்கிட்டு மெதுவா வந்துச்சு. நரி பண்ணும் இந்த தில்லுமுல்லு வேலைய மரத்து மேல இருந்த ஒரு காகம் பாத்துடுச்சு. ஆனா அது அப்போதைக்கு எதுவும் பேசாம அமைதியா கவனிச்சுது. போட்டி நடக்கிற இடத்துக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. நரி ரொம்ப பெருமையா தான் கொண்டு வந்த ஜொலிக்கும் தங்க ஆப்பிள்களை ராஜா முன்னாடி வச்சது. எல்லா விலங்குகளும் அத ஆச்சரியமா பார்த்தாங்க. நரி சிங்கத்துக்கிட்ட, ராஜா, இது சாதாரண பழமில்ல, வானத்துல இருந்து விழுந்த மந்திர ஆப்பிள்கள். இத நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு சாகாவரம் கிடைக்கும்னு பொய்யா ஒரு பில்டப் கொடுத்துச்சு. இத கேட்ட சிங்கம் ஆச்சரியப்பட்டு போச்சு. ஆஹா, இதுதான் அபூர்வமான பழம்னு நினைச்சு நரிய வெற்றியாளரா அறிவிக்க தயாரானது. ஆனா நரிக்கு பேராசை தாங்கல. ராஜா, அந்த ஆமைய பாருங்க, அது கெட்டுப்போன பழங்களை கொண்டு வந்து உங்களை அவமானப்படுத்துது. அதனால அவன முதல்ல தண்டியுங்கள்னு ஒரு பொய்ய தூக்கி போட்டுச்சு. நரி சொன்னத நம்புன சிங்கம் கோபத்தோட ஆமைய பாத்து பயங்கரமா கர்ஜிச்சது. பாவம் அந்த ஆமை ஒன்னும் புரியாம பயத்துல நடுங்கி போச்சு. இத எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த காகத்துக்கு கோபம் வந்துச்சு. நரி கடை போட்டிருந்த மரத்துக்கு மேல ஒரு பெரிய பானையில தண்ணீர் தொங்கறத காகம் பாத்துச்சு. உடனே காகம் ஒரு முடிவோட சர்ருன்னு நரியோட தலைக்கு நேராக மேல பறந்து போச்சு. தன்னோட கூர்மையான அலகால அந்த தண்ணீர் பானை தொங்கிட்டு இருந்த கயிற்ற டக்குன்னு கொத்தி அறுத்து விட்டுடுச்சு. தொபுக்கடீர்னு அந்த தண்ணீர் பானை உடைஞ்சு நரி வச்சிருந்த அந்த தங்க ஆப்பிள்கள் மேல மொத்த தண்ணியும் கொட்டிடுச்சு. தண்ணீர் பட்ட உடனே என்ன ஆச்சு தெரியுமா? அந்த தங்க சாயமெல்லாம் கரைஞ்சு ஓடி போயிடுச்சு. உள்ள இருந்த கருங்கற்களும் அழுகிய பழங்களும் வெளியே தெரிஞ்சு போச்சு. இத பார்த்த எல்லா விலங்குகளும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. நரியோட சுயரூபம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. சிங்கத்துக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ஏன் நரி, வெறும் கற்களையா எனக்கு கொடுக்க நினைச்சன்னு பயங்கரமா கத்துச்சு. அப்போ காகம் கீழே இறங்கி வந்து, இல்ல அரசே, நரி ஏமாத்துது, ஆமை கொண்டு வந்ததுதான் உண்மையான பழம்னு உண்மைய சொல்லுச்சு.
உடனே சிங்கம் ஆமை கொண்டு வந்த மாம்பழத்தை சாப்பிட்டு பார்த்துச்சு. ஆஹா, என்ன ஒரு சுவை, தேன் மாதிரி இருக்கேன்னு மெய் மறந்து போச்சு. ஏமாத்துன அந்த நரிய உடனே சிறையில அடைக்க சிங்கம் உத்தரவிட்டுச்சு. காவலர்கள் நரியை இழுத்துட்டு போனாங்க. கடைசியில நேர்மையா இருந்த ஆமைக்கு மந்திரி பதவியும், புத்திசாலித்தனமா உண்மையை வரவழைத்த காகத்துக்கு சிறந்த பாதுகாவலன் பரிசும் கிடைத்தது. அன்னிக்கு எல்லாரும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. பொய் சொல்லி வாழறத விட என்னைக்குமே உண்மையா வாழறது தான் சிறந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற அடுத்த கதை உடனே உங்களை வந்து சேரும். நன்றி.